உங்களை தவறான இடத்தில் விளக்க வேண்டிய நிலையா? இந்த விஷயத்தை செய்யுங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒரு விஷயத்தை அனுபவித்திருப்போம். நம்மளால் முடிந்த அளவுக்கு நல்லது செய்திருப்போம், நேர்மையாக இருந்திருப்போம், உண்மையாக உழைத்திருப்போம். ஆனால் நீ என்ன செய்தாய், உன் மதிப்பு என்ன என்று நம்மையே விளக்க வேண்டிய நிலை வந்திருக்கும். அந்த இடத்தில்தான் இந்த ஒரு வரி நம்மை சிந்திக்க வைக்கும். தவறான இடத்தில் உங்கள் மதிப்பை விளக்க வேண்டிய நிலை வரும். இன்று இந்த வீடியோவில் இந்த ஒரு வரியின் அர்த்தம் என்ன? ஏன் சில இடங்களில் நாம் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் மதிப்பு கிடைக்கவில்லை? எப்படி அந்த தவறான இடங்களை அடையாளம் காணலாம்? எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம்? இதையெல்லாம் நிதானமாக உதாரணங்களுடன் பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோ முடிவில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். உங்கள் மதிப்பு குறைவானது அல்ல, நீங்கள் இருந்த இடம் தவறானது. தவறான இடத்தில் உங்கள் மதிப்பை விளக்க வேண்டிய நிலை வரும். ஒன்று, மதிப்பு என்றால் என்ன? இந்த கேள்விக்கு பலர் உடனே சொல்லும் பதில்கள் என்ன? பணம், பதவி, சமூக FVCN, GN, VN அந்தஸ்து, புகழ், மற்றவர்கள் தரும் அங்கீகாரம். ஆனால் உண்மையில் இவையெல்லாம் மதிப்பு அல்ல. இவையெல்லாம் மதிப்பின் வெளிப்பாடுகள் மட்டுமே. மதிப்பு வெளியிலிருந்து கிடைப்பது இல்லை. அது சர்டிபிகேட் போல தரப்படுவதும் இல்லை. அது யாரோ கொடுக்கும் அவார்டு அல்ல. மதிப்பு என்பது நீங்கள் யார் என்பதன் சாரம். நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், எதற்காக நிற்கிறீர்கள், சிரமம் வந்தாலும் எதை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள், இதையெல்லாம் சேர்த்ததே உங்கள் மதிப்பு. நண்பர்களே, பலர் வாழ்க்கையில் வசதியை மதிப்பாக நினைத்து குழப்பிக் கொள்கிறார்கள். நல்ல வேலை கிடைத்தால் மதிப்பு, நல்ல சம்பளம் வந்தால் மதிப்பு, எல்லாரும் பாராட்டினால் மதிப்பு. இவையெல்லாம் வசதிகள். ஆனால் மதிப்பு, நண்பர்களே, மற்றவர்கள் உங்களை எப்படி நடத்துகிறார்கள், அது உங்கள் மதிப்பை நிர்ணயிப்பதில்லை. நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீர்கள், அதுவே உங்கள் மதிப்பை நிர்ணயிக்கிறது. உங்கள் எல்லைகளை, பவுண்டரிஸ், நீங்கள் மதிக்கிறீர்களா? உங்களை அவமதிக்கும் இடத்தில் நீண்ட நேரம் தங்குகிறீர்களா? உங்களை குறைத்து பேச அனுமதிக்கிறீர்களா? நீங்கள் உங்களை மதிக்காத இடத்தில் யாரும் உங்களை மதிக்க மாட்டார்கள். இதற்கு ஒரு எளிய உதாரணம், ஒரு வைரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது குப்பையில் இருந்தாலும் வைரம்தான், அது மண்ணில் புதைந்திருந்தாலும் வைரம்தான். யாராவது அதன் மதிப்பை புரியாமல் இருந்தாலும் அதன் மதிப்பு குறையாது. அதே போலதான் நீங்கள் உங்களை புரியாத இடத்தில் இருந்ததால் உங்கள் மதிப்பு குறையவில்லை. இரண்டு, தவறான இடம் என்றால் என்ன? நண்பர்களே, முன்னதாக நாம் பார்த்தோம், மதிப்பு என்பது உள்ளே இருந்து வரும் ஒன்று என்று. இப்பொழுது கேள்வி இது, அந்த மதிப்பு ஏன் சில இடங்களில் மதிக்கப்படவில்லை? ஏன் சில இடங்களில் நம்மையே விளக்க வேண்டிய நிலை வருகிறது?
இதற்கான ஒரே பதில்தான், நீங்கள் தவறான இடத்தில் இருக்கிறீர்கள். தவறான இடம் என்றால் ஒரு இடம் மட்டுமல்ல நண்பர்களே. தவறான இடம் என்றால் ஒரு வீடு, ஒரு அலுவலகம், ஒரு ஊர் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தவறான இடம் என்பது ஒரு சூழல், ஒரு மனநிலை, சில மனிதர்கள். அங்கே உங்கள் மதிப்பு பொருந்தாது, உங்கள் உண்மை புரியாது. தவறான இடத்தின் முதல் அடையாளம் எப்போதும் நிரூபிக்க வேண்டும். நீங்கள் இருக்கும் இடத்தில் எப்போதும் இதுபோல் தோன்றுகிறதா? நான் இப்படித்தான் என்று மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டுமா? உங்கள் நல்ல நோக்கத்தை விளக்க வேண்டுமா? உங்கள் உழைப்பை ஜஸ்டிஃபை செய்ய வேண்டுமா? அப்படியானால் அது உங்களிடம் அல்ல. சரியான இடத்தில் நிரூபிப்பு இல்லை. அங்கீகாரம் இயல்பாக வரும். நீங்கள் நேர்மையாக இருந்தால் முட்டாள்தனம், அமைதியாக இருந்தால் பலவீனம், உதவி செய்தால் ஏதோ எதிர்பார்ப்பு. இது நடக்கும் இடம் தவறான இடம். அங்கே உங்கள் குணம் உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படும். நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், சரியான இடம் உங்களை வளர்க்கும், தவறான இடம் உங்களை சுருக்கும். தவறான இடத்தில் நீங்கள் பேசும்பொழுது தயக்கம், உங்கள் எண்ணங்களை மறைக்க வேண்டிய நிலை, உங்கள் உண்மை முகத்தை ஒழிக்க வேண்டிய அவசியம், நீங்கள் நீங்களாக இருக்க முடியாத இடம் தவறான இடம். இதற்கு ஒரு எளிய உதாரணம், ஒரு மீனை எடுத்துக்கொள்ளுங்கள். அது தண்ணீரில் இருந்தால் ராஜா மரத்தில் ஏற சொல்லினால் தோல்வி. மீன் தோல்வி அல்ல, இடம்தான் தவறு. அதே போலதான் நீங்கள் தாழ்வாக உணர்ந்தால் அது உங்கள் குறை இல்லை, நீங்கள் வைக்கப்பட்ட சூழல் தவறு. 3. ஏன் அங்கே விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலை வரும்? நண்பர்களே, நாம் இப்போது வரை புரிந்து கொண்ட இரண்டு விஷயங்கள். மதிப்பு என்பது உள்ளே இருந்து வரும் ஒன்று, தவறான இடம் என்பது ஒரு சூழல். இப்போது முக்கியமான கேள்வி, ஏன் அந்த தவறான இடத்தில் நம்மை நாமே விளக்க வேண்டிய நிலை வருகிறது? ஏன் நம்மால் அமைதியாக இருக்க முடியவில்லை? ஏனென்றால் அங்கே புரிந்து கொள்ள விருப்பமே இல்லை.
நண்பர்களே, சில இடங்களில் மக்களுக்கு உண்மையை புரிந்து கொள்ள ஆர்வமே இருக்காது. அவர்கள் கேட்பதற்காக கேட்பார்கள், கேள்வி கேட்பார்கள். ஆனால் பதில் வேண்டாம், முடிவு செய்து வைத்துக்கொண்டே பேசுவார்கள். அங்கே நீங்கள் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அது கேட்கப்படாது. புரியாததால் அல்ல, புரிய விரும்பாததால். தவறான இடத்தில் மக்கள் உங்களை ஒரு குறிப்பிட்ட அளவில்தான் பார்க்கிறார்கள். இவன் இதுவரை இதுதான், இவளால் இதுதான் முடியும். நீங்கள் அதைவிட மேலே செல்ல முயற்சித்தால் சந்தேகம், எதிர்ப்பு, கேள்விகள். அப்போதுதான் நீங்கள் உங்களை ஜஸ்டிஃபை செய்ய வேண்டிய நிலை வருகிறது.
ஒரு முக்கிய உண்மை நண்பர்களே, விளக்கம் என்பது ஒரு ஹேபிட் அல்ல, அது ஒரு சிக்னல். அந்த இடம் உங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை, அந்த இடம் உங்களை நம்பவில்லை, அந்த இடம் உங்களை முழுமையாக ஏற்கவில்லை என்று சொல்லும் சிக்னல். இதற்கு ஒரு எளிய உதாரணம், ஒரு ஆசிரியர் தனது அறிவை மாணவர்களுக்கு விளக்குவார். ஆனால் அதே ஆசிரியர் தன் அறிவை மீண்டும் மீண்டும் ஜஸ்டிஃபை செய்ய வேண்டிய இடம், அது தவறான இடம். நண்பர்களே, உங்களை விளக்கிக் கொண்டே இருப்பது ஒரு நாளில் உங்களை மனதளவில் சோர்வடையச் செய்யும். ஏனென்றால் உங்கள் சக்தி வளர்ச்சிக்கு போக வேண்டியது நிரூபிப்புக்கு போகிறது. 4. ஒரு சாதாரண வாழ்க்கை உதாரணம். ஒரு விதையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை பாலைவனத்தில் நட்டால் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் வளராது. அதே விதையை நல்ல மண்ணில் நட்டால் எந்த விளக்கமும் இல்லாமல் வளர்ந்து காட்டும். விதை ஒரேதான், இடம்தான் மாறியது. அதே போலதான் நீங்கள். 5. உறவுகள் மற்றும் வேலை இடங்களில் இது எப்படி நடக்கிறது? உறவுகளில் உங்கள் தியாகம் சாதாரணமாக பார்க்கப்படும். உங்கள் மௌனம் தவறாக புரிந்து கொள்ளப்படும். நீங்கள் விளக்கம் கொடுத்தாலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். வேலை இடங்களில் உழைப்பு கவனிக்கப்படாது. மற்றவர்களின் குரல் மட்டுமே கேட்கப்படும். நீங்கள் நிரூபிக்க நிரூபிக்க சோர்ந்து போவீர்கள். இதன் முடிவு மன அழுத்தம், தன்னம்பிக்கை குறைவு, நான் போதாதவனா என்ற எண்ணம். ஆனால் உண்மை என்ன? நீங்கள் போதுமானவர்தான், இடம்தான் தவறு. 6. எப்போது விளக்கம் கொடுக்கவே கூடாது? உங்கள் மதிப்பை சந்தேகிப்பவர்களிடம், உங்கள் குணத்தை நிரூபிக்கச் சொல்லுவோரிடம், உங்களை குறைத்து பேசுபவர்களிடம், உங்களின் அமைதியை பலவீனமாக நினைப்பவர்களிடம் அங்கே விளக்கம் கொடுத்தால் நீங்கள் உங்கள் சக்தியை இழக்கிறீர்கள். 7. சரியான இடத்தில் என்ன நடக்கும்? சரியான இடத்தில் உங்கள் மௌனம் கூட புரிந்து கொள்ளப்படும். உங்கள் முயற்சி பேசும். உங்கள் வளர்ச்சி உங்களை அறிமுகப்படுத்தும். இப்போது உங்களை நீங்களே கேளுங்கள். நான் அடிக்கடி என்னை விளக்க வேண்டிய நிலை வருகிறதா? நான் மதிப்பை நிரூபிக்க போராடிக் கொண்டிருக்கிறேனா? நான் என்னை சந்தேகிக்க ஆரம்பித்து விட்டேனா? இவைக்கு ஆம் என்றால் உங்கள் மதிப்பு குறையவில்லை, உங்கள் முயற்சி வீணாகவில்லை. நீங்கள் தவறான இடத்தில் நீண்ட நேரம் இருந்துவிட்டீர்கள். சில நேரங்களில் வெற்றி என்பது நிரூபிப்பதில் இல்லை, அமைதியாக விலகி சரியான இடத்தை தேர்வு செய்வதில்தான். உங்கள் இருப்பே போதும். அங்கே நீங்கள் யார் என்பதை சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் யார் என்பதையே அவர்கள் உணர்வார்கள். நண்பர்களே, இந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விளக்க வேண்டிய இடம் உங்கள் இடம் அல்ல. உங்களை சந்தேகிப்பவர்கள் மாற வேண்டியதில்லை. நீங்கள் மாற வேண்டியது உங்கள் இடம். உங்கள் மதிப்பு ஒரு நாள் சரியான இடத்தில் எந்த சத்தமும் இல்லாமல் பேசும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இதை அனுபவிக்கும் ஒருவருக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்னும் இப்படியான ஆழமான வாழ்க்கையை மாற்றும் தமிழ் மோட்டிவேஷனல் கண்டென்ட்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நான் விடைபெறுகிறேன். உங்கள் மதிப்பை விளக்க வேண்டிய இடத்தில் அல்ல, அது மதிக்கப்படும் இடத்தில் இருங்கள். நன்றி.